தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் பிறந்ததே ஒரே இடத்தில் நிற்க அல்ல. உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். கேள்விகளோடு தொடங்கும், பதில் தேடி செல்லும் ஒரு தைரியமான பயணம். சுதந்திரத்தின் ஆன்மா. தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் நேர்மையானவர்கள். மனதில் தோன்றியதை மறைக்க மாட்டார்கள். அதனால்தான் சிலருக்கு நீங்கள் கூர்மையானவர்களாக தெரிகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உங்களிடம் பொய் இல்லை, நாடகமும் இல்லை. சுதந்திரம்தான் உங்கள் உயிர் மூச்சு. யாராவது உங்களை கட்டுப்படுத்த முயன்றால் நீங்கள் மெதுவாக அந்த இடத்திலிருந்து விலகி விடுவீர்கள். உங்கள் சிரிப்பு எளிமையானது. உங்கள் நம்பிக்கை தொட்டிக்கொள்ளும். நீங்கள் பேசினால் முன்னால் இருப்பவருக்கும் வாழ்க்கை மீதான ஆர்வம் எழும். உயரத்தை நோக்கும் அம்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரே மாதிரியான வேலை நீண்ட நாள் பிடிக்காது. பயணம், புதிய கற்றல், புதிய மனிதர்கள் இவை இருக்கும் துறைகளில் நீங்கள் மிகச் சிறப்பாக பிரகாசிப்பீர்கள். ஆசிரியர், பயிற்சியாளர், மீடியா, மார்க்கெட்டிங், டிராவல், ஆன்மீகம் இந்த துறைகள் உங்களுக்கு இயல்பாக பொருந்தும். பணம் உங்களுக்கு ஒரு இலக்கு அல்ல, அது உங்கள் கனவுகளை நடைபெறச் செய்யும் ஒரு கருவி. உங்கள் பலம் பெரிய காட்சி, உங்கள் சவால் சிறிய விஷயங்களில் பொறுமை. அதை கற்றுக்கொண்டால் யாரும் உங்கள் உயரத்தை தடுக்க முடியாது. உறவுகளில் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் சுத்தமானவர்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முழுமையாக கொடுப்பீர்கள். அது உடைந்தால் கத்தல் இல்லை, பழிவாங்கல் இல்லை, அமைதியாக தூரம் போவீர்கள். உங்களை புரிந்து கொள்ளும் ஒரு துணை கிடைத்தால் நீங்கள் அந்த உறவுக்கு வானமே எல்லை. கட்டுப்பாடு இல்லாத அன்பு, நம்பிக்கையோடு இருக்கும் நட்பு, இதுதான் உங்கள் இதயத்தின் தேவை. தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் சாதாரண வாழ்க்கைக்காக பிறந்தவர்கள் அல்ல. உங்கள் கேள்விகள், உங்கள் கனவுகள், உங்கள் பயணம் அனைத்தும் உங்களை மிக உயரத்திற்கு அழைத்து செல்லும். நம்பிக்கையோடு அந்த அம்பை விடுங்கள். இலக்கு நிச்சயம் உங்களை தேடி வரும்.